ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் கேட்கறாரு. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நெக்ஸ்ட்ல போன வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய வண்டிகள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்க. கிட்ட ஒரு ஏழு வண்டி போன வீடியோவில் போட்ட வண்டி மட்டும் கிராஸ் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா maruti ஈகோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரத்தி ஐநூறு தான் வந்திருக்கு. மஹேந்திரா ஸ்கார்பியோ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. lowbudgetல மஹேந்திரா ஸ்கார்பியோ இன்னைக்கு ஒரு வண்டி நம்ம தூக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கரண்ட்ல இருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. maruti S X four ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு Erode district, Tiruppur district, Coimbatore district மூணு டிஸ்ட்ரிக்ட்ல எங்க இருந்து வந்தாலுமே வெறும் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா ஸ்பாட்ல வண்டி லோக்கல் ஃபைனான்ஸ் போட்டு டெலிவரி எடுத்துட்டு போய். பார்த்தீங்கன்னா maruti Swift V X I ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வெறும் நாற்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. Company service record. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது வண்டி மாடல் தொண்ணூத்தொம்பது. கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர வேணுமோ இந்த வண்டி நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. லேட்டஸ்ட்ல கேட்டிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஸ்ரீ சஷ்டி கார் சஷ்டி யூஸ்டு கார்ஸ்ல இருக்கோம். நம்ம போன வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் மக்கள் வந்து ஆதரவு பண்ணி கொடுத்தீங்க. ஒரு பத்து இருபது வண்டி போட்டிருந்தோம். இன்னைக்கு இந்த இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. என்னென்ன வண்டி நான் உங்கள்கிட்ட ஒவ்வொரு வண்டியா நான் காட்டுறவாங்க. இன்னைக்கு நம்ம சஷ்டி கார்ஸ்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா maruti Swift V X I ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வெறும் நாற்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கு. நாலு டயர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வாங்க வண்டி ஓவரால் சுற்றி பார்க்கலாம். வண்டி number fancy number two six two eight, Coimbatore number. Tyre பாயிண்ட்லாம் பார்த்து நல்லா ஒரு எயிட்டி பர்சன்டேஜில் இருக்கு. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர் தான் நல்லா நீட்டாக இருக்குது. அப்படி சுத்தமாக இருக்குது. நல்லா தெளிவாக இருக்குது இன்டீரியர். நல்லா ஒரு ஃபேமிலிக்கு ஓட்டு நல்லா வண்டி. நாலு power window, A C, central lock எல்லாமே வந்துடும். பவர் ஸ்டேரிங். வண்டி ஓவரால் பாருங்க. வண்டி மாதிரி நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கு. அவுட்லுக்கு இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. வண்டியில் நல்லா சுத்தமாக இருக்கு வண்டி. கிலோமீட்டர் ரொம்ப லைட் யூஸ் பண்ண வண்டி இது. ஆக்சுவலாக செகண்ட் ஓனர் தேர்ட் ஓனர் ஒரே பார்ட்டி.
இந்த வண்டிக்கு நம்ம சஷ்டி கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்ட் ஓனர்ல இருக்கு. நாலு தொண்ணூறு கஸ்டமர் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணி தரோம். போன வீடியோல பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் நேரில் வந்தீங்க, வண்டி வாங்கினவங்களுக்குலாம் தெரியும். நேரில் வந்து பேசினா customer compulsory customer to customer பேசுறப்ப நீங்க நினைச்ச உங்க பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு வண்டி அமையிருக்கு வாய்ப்பு இருக்கு. எதா இருந்தாலும் நேரில் வாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸ்ல பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா maruti ஈகோ. நிறைய பேர் லேட்டஸ்ட்ல கேட்டிருந்தீங்க. போன டைம் ஓல்டு ஒரு வண்டி பார்த்துருந்தோம், ஒரு கஸ்டமர் நமக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க. லேட்டஸ்ட்ல கேட்டிருந்தீங்க, வாங்க. அது போக இன்னும் ரெண்டு வண்டி நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கு. எப்பவுமே நம்ம கிட்ட வண்டி எப்பவுமே ஈகோ ரெண்டு மூணு வண்டி நம்ம ஸ்டாக்ல வச்சிருப்போம். இன்னைக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. வண்டி நான் டயர் பாயிண்ட்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து எல்லாம் சூப்பரா இருக்கு. வாங்க ஓவரால் பாருங்க, வண்டி அப்படியே புது வண்டி மாதிரி தான் இருக்கு. சேம் வண்டி பார்த்தா புது வண்டின்னு தான் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்கு. இதே இதுல இன்னும் ரெண்டு சேம் ஈகோ இருக்கு. இன்டீரியர் பாருங்க, அப்படியே ஷோரூம்ல இருந்து எடுத்து வந்த மாதிரி கண்டிஷன் நல்லா இருக்கு. பேக்ல பாருங்க, ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்ரு ஏசி வர டைப்பு. பேக்கில் பார்த்தீங்கன்னா சீட் ஆல்டர் பண்ணலாம். எடுக்கிற கஸ்டமர் நம்ம சீட்டு வேணும்னா ஆல்டர் பண்ணிக்கலாம். பேக்கில் வந்து ஸ்பேஸாக தான் இருக்குது. இல்லை எடுக்கிறோம் கொஞ்சம் லோடு லக்கேஜ் ஏதாவது வைக்கணும்னா நீங்கள் அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம சீட்டு போடுறனாலுமே நம்மளே உங்களுக்கு சீட் அரேஞ்ச் பண்ணி மாட்டி கொடுக்குறனாலும் மாட்டி கொடுத்துடலாம். வண்டி பாரு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருந்த வண்டி நம்ம டேரெக்டாக ஆர்சி ஓனர்லேருந்து வந்திருக்க வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிங்கிள் ஓனர்ல இருக்கு. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணி வாங்கி வாங்கிக்கலாம். நல்லா ஈகோ தெளிவான வண்டி எதிர்பார்க்குறவங்க இந்த வண்டி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கு வண்டி. எதாவது நேரில் வந்துருங்க. நேரில் வந்து நம்ம பேசி உங்களுக்கு எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பெஸ்ட்டாக கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை எனக்கு ரொம்ப முக்கியம், நான் பெஸ்ட்டாக பண்ணி தந்துறேன். போன வீடியோவில் நிறைய பேர் கேட்டது பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் எர்டிகா கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு உங்களுக்காகவே ரிஸ்க் எடுத்து லோக்கல் நம்பர்ல ஒரு ஃபேன்சி நம்பர்ல ஒரு வண்டி நான் இன்னைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கோம். வண்டி வாங்க, அவரோல் சுத்தி பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஓவரால் சுத்தி பாருங்க. டாப் மாடல், ஜட்டிஐ, அலைவீலு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்குல்ல. Company inbuilt set, showroom inbuilt செட்டே வந்துருக்கு. ஏசி பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்கா இருக்கு. ரூஃப் ஏசி இருக்கு பின்னாடி. நல்ல ஒரு எட்டு பேர் நல்லா நீட்டாக உட்காந்துட்டு போற மாதிரி வண்டி, நல்லா தெளிவானது. மைலேஜும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு ஒரு இருபது கிடைக்கும். டீசல் வண்டி, Z D I top model, full full fittings எல்லாமே வந்துடும்.
நல்லா இருக்கும் வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. எடுக்கிறவங்க ஒரு ரஃபிங் பண்ணணும். வண்டி வந்து வாட்டர் வாஷ், இன்டீரியர் கிளீனிங் எதுவுமே பண்ணாமல் வச்சிருக்கோம். கஸ்டமர்ட்டு கொடுக்கும்போது எல்லாமே தெளிவாக பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ரஃபிங் பாலிஸ்னா ரஃபிங் பாலிஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா கேட்கறாரு. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணி நான் உங்களுக்கு இந்த வண்டி நான் முடிச்சு கொடுத்துறேன். ரேட் எச்சுன்னு நம்ம கமெண்ட்லாம் பண்ண வேண்டாம், நேரில் உள்ள வாங்க, எல்லாமே நம்மளோட அணுகுமுறை உள்ள வந்து பாருங்க. நேரில் வாங்க, கஸ்டமர் டு கஸ்டமர் பேசி நீங்கள் கேட்குற ரேட்டுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக முடிச்சுறேன். வாங்க நேரில் வந்து. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ சஷ்டி கார்ஸ்ல அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி லான்சர் தொண்ணூத்தொம்பது மாடல். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது. வண்டி ஓவரால் பாருங்க, டென்டோ ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. வண்டி எடுத்து ஒரு ரஃபிங் பாலிஸ் மட்டும் போட்டால் போதும். டயர் பார்த்தீங்கன்னா நாலு அலைஸ் அலைவில் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி பார்த்தீங்கன்னா நல்ல சமான சரியான கூலிங்கில் இருக்கு வண்டி. டச் ஸ்க்ரீன் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. நாலு பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. சென்ட்ரல் லாக் ஒர்க்கிங்கில் இருக்குது. எல்லாமே மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் வண்டியில் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்லா செலவு பண்ணி வச்சிருக்காங்க கஸ்டமர் வண்டியை. ரீசெண்டாக கூட அறுபதாயிரம் ரூபாய்க்கு நல்லா மெக்கானிக் இதை செலவு பண்ணி பில்லு கூட நம்ம காட்டிடலாம். டீசல் வண்டி. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது வண்டி மாடல் தொண்ணூத்தொம்பது. கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர வேணுமோ இந்த வண்டி நான் வாங்கி தரேன் உங்களுக்காக. அடுத்து நம்ம சஷ்டி கார்ஸ்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா maruti ஈகோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரத்தி ஐநூறு தான் வந்திருக்கு. இப்போ ஜஸ்ட் லைவ்ல இப்போ தான் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோபியிலேருந்து நமக்கு வண்டி பார்க் அண்ட் சேல் கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர், கோபி நம்பர் தான். வண்டியில பாருங்க டென்டோ ஸ்கிராச்சோ எதுவுமே கிடையாது. நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் வண்டியில் இல்லாத இல்லை, எல்லாமே ஃப்ரண்ட் பம்பர் தான் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பர் தவிர எல்லாமே நீட்டாக போட்டு வச்சிருக்காங்க. வாங்க வண்டி ஓவரால் சுற்றி காட்டுறேன். வண்டி பாருங்க நல்லா நீட்டாக இருக்கு. அந்த ஓப்பன் பண்ணாலே அந்த புது வண்டி ஃபீல் நமக்கு கிடைக்குது. அந்த அளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க. இன்னும் வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணல. கஸ்டமர் நீங்கள் வரும்போது கம்பல்சரி வாட்டர் வாஷ் பண்ணி இன்டீரியர்லாம் கிளீனிங் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். வண்டி பாருங்க நல்லா தெளிவாக இருக்கு. இதெல்லாம் ஃபுல் ஃபிட்டிங் பண்ணி வச்சிருக்காங்க வண்டியில. டயர் பார்த்தீங்கன்னா ஷோரூம் கூட வந்த டயர் தான். நாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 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 ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜில் இருக்கு. இன்னும் அந்த டயர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் தாராளமாக ஓட்டலாம். பேக் இன்டீரியர் பாருங்க, செவன் சீட்டர் செவன் சீட்டர் வண்டி நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி ஓப்பன் பண்ணாலே இந்த புது வண்டி ஸ்மெல் நமக்கு அடிக்குது. அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக வச்சிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் பம்பர் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சப் ஊப்பர் இருக்கு. Music player, sub woofer, car cover எல்லாம் ஃபுல் கிட்டு அப்படியே நம்ம கிட்ட கொண்டு கொடுத்துட்டாங்க. எடுக்க போறவங்க நல்லா சந்தோஷமா வச்சுக்கிட்டுங்க. எல்லாமே வண்டி கூட வாங்கினது எல்லாமே நீங்கள் கொடுத்துருங்கன்னு அப்படியே ஃபுல் கிட்டோட கொடுத்தா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட்டும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பதாயிரம் பக்கம் செலவு பண்ணியிருப்பாங்க. மேலே கேரியரு எல்லாம் தெளிவாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஈகோ ஃபைவ் ஸ்டார் வண்டி நல்லா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். வண்டி ஆர்சி ஓனர்ட்டே நீங்கள் டேரெக்டாக நீங்கள் டீலிங் பண்ணி பேசிக்கலாம்.
வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரைலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு கஸ்டமருக்கு லோன் வாங்கி கொடுத்தலாம். வெறும் ஐம்பதாயிரம் முன்பணம் கொண்டு வாங்க, இந்த வண்டி நம்ம டெலிவரி எடுத்துட்டு போய்க்கலாம். அடுத்ததான் நம்ம சஷ்டி கார்ஸ்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க லோ பட்ஜெட்ல மஹேந்திரா ஸ்கார்பியோ. இன்னைக்கு ஒரு வண்டி நம்ம தூக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா தான் கேட்கறாங்க. அதுலேயும் கம்பல்சரி நெகோசியபிள் பண்ணி வாங்கி தரேன். மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வந்து பாருங்க. வண்டி பாருங்க, வண்டி ரிமோட் கீழேருந்து எல்லாமே வந்துருது. இன்டீரியர் பாருங்க, நல்லா நீட்டான ஒரு இன்டீரியர். நல்லா ஒரு பத்து பேர் அழகாக போயிட்டு வரலாம் அந்த மாதிரி ஃபேமிலி. ஏசி நல்லா கூலிங்காக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா டிவி வந்துடும். வண்டி பாருங்க, டென்டோ ஸ்கிராச்சோ எதுவுமே இல்லை. நல்லா lowbudget நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு வண்டி இருக்கு, நேரில் வாங்க, கம் கம்மி பண்ணி எடுத்து தரேன். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, டேரக்ட் ஆர்சி ஓனர்ட்டே உங்களை பேச வைக்கிற. நேரில் வாங்க, கம்பல்சரி நீங்கள் எவ்வளோ தூரம் பேசி கம்மி பண்ணி வாங்க முடியுமோ வாங்கி தரேன். எதா இருந்தாலும் கொஞ்சம் நேரில் வந்துட்டீங்கன்னா கம்மி பண்ணி எனக்கு பேசுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபோனில் நிறைய பேர் call பண்ணி பேசுறீங்க, நேர்லேயும் நம்மகிட்ட கஸ்டமர் வந்துடுறாங்க. அதனால ரெண்டு பேர்த்தையும் கொஞ்சம் சமாளிக்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது. எதா இருந்தாலும் முடிஞ்சாலும் கொஞ்சம் நேரில் வந்துருங்க. வரப்போ வண்டி இருக்கான்னு இல்லையான்னு மட்டும் ஸ்டாக் கேட்டு வண்டி இருக்குன்னு நீங்கள் சங்கடமே படாமல் நேரில் வாங்க. நீங்கள் நினச்ச வேலைக்கு நான் முடிச்சு தரது என்னோட கடமை. இன்றைக்கி நம்ம சஷ்டி கார்ஸில் அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti எஸ்எக்ஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஆஃபர்னு பார்த்து இந்த வண்டிக்கு மட்டும் ஒரு ஆஃபர். இந்த வண்டிக்கு Erode district, Tiruppur district, Coimbatore district மூணு டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேருந்து வந்தாலுமே வெறும் இருபதாயிரம் ரூபா கொடுத்தா ஸ்பாட்ல வண்டி லோக்கல் ஃபைனான்ஸ் போட்டு டெலிவரி எடுத்துட்டு போய்க்கலாம். வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. வண்டி பாருங்க, கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்றாங்க. ரெண்டு லட்ச ரூபா நம்ம லோனே வாங்கிக்கலாம். வெறும் இருபதாயிரம் ரூபா கட்டினா போதும். இவ்வளோ பெரிய வண்டி நம்ம டெலிவரி எடுத்துகிட்டு போய்க்கலாம். வண்டி இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா புது லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நல்லா தெளிவாக இருக்குது. டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கம்மியாக தான் இருக்குது, எடுத்து கொஞ்சம் மாற்றுற மாதிரி வரும். நாலு power window, A C, central lock, remote key எல்லாமே வந்துடுது வண்டியில். நல்லா ஒரு டிக்கி ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குது. சேம் ஸ்விஃப்ட் டிசைரோட பாடியே தான், பெட்ரோல் இன்ஜினு.
இந்த வண்டிக்கு நம்ம சஷ்டி கார்ஸ்ல கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். இருபது இருபதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம லோனே வாங்கி கொடுத்தோம். வெறும் இருபதாயிரம் முன்பணம் கட்டினீங்கன்னா கார் எடுத்துட்டு போய்க்கலாம். திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மூணு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர கஸ்டமருக்கு இந்த இந்த வண்டி நம்ம ஆஃபராக பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் lowbudget ல ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் இன்னைக்கு நம்மகிட்ட வந்திருக்கு. நல்லா பியூர் ஒயிட் கலர்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கு. ஒன்னே லட்சம் தான் ஓடி இருக்கு. வண்டி ஓவரால் சுற்றி பாருங்க. எடுத்து வண்டி வந்து ஃபுல் ரீபெயிண்டிங் ஆயிருக்கு. நான் எதுனாலும் ஓப்பனே சொல்லிடுறேன், குறை நேரம் எல்லாமே சொல்லிடுறேன். வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி, T N forty five Trichy number, Z X I top model, alloys வந்துடும் நமக்கு. இன்டீரியர் நல்லா நீட்டான இன்டீரியர், ஏசி கூலிங்கில் இருக்கு. நல்லா வண்டி தெளிவாக இருக்குது. மியூசிக் பிளேயர் வந்து எல்லாமே நல்லா இருக்குது வண்டியில். நிறைய பேர் lowbudgetல ஸ்விஃப்ட் டிசைர் கேட்டுருந்தீங்க. Maruti நிறைய பேர் நான் வண்டியே எல்லாத்தையுமே ரொம்ப ரிஸ்க் எடுப்பேன், வண்டியே கிடைக்காது. இன்றைக்கி நமக்கு ஒரு வண்டி கிடச்சிருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நேரில் வாங்க, கம்பல்சரி நெகோஷியபிள் பண்ணி நான் வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் நீங்கள் கட்டினாலுமே போதும், நான் உங்களுக்கு வண்டி நான் டெலிவரி கொடுத்துருவேன். ஆக்சுவலாக போன வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறையா வண்டிகள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்க. கிட்ட ஒரு ஏழு வண்டி போன வீடியோவில் போட்ட வண்டி மட்டும் கிராஸ் ஆயிருக்கு. இது போய் இது இல்லாமல் ஒரு போன வீடியோவில் போட்ட வண்டி ஒரு சும்மா ஒரு ஷார்ட் மாதிரி இப்போ காட்டிடுறோம். அந்த வண்டியும் இருக்குது, வீடியோவில் பார்த்துங்க. எத்தனை வண்டி எது எந்த வண்டி வேணாலும் என்கிட்ட call பண்ணி பே பேசுங்க. நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வண்டி நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.